சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது திரியம்பக சித்தர்கள். பிறப்பு, இறப்பு, தோற்றம், மறைவு ஆகிய அனைத்தையும் அறிந்த சித்தர்கள் இவர்கள். கட்டை விரல் உயரத்திற்கு மானிட வடிவில் காணப்படுபவர்கள். இவர்களை அடித்தொட்டு தோன்றியவை ஆ, உ, சிவ என்னும் பீஜாட்சர சக்திகளின் மகிமை. வைகாசி விசாகத்தில் இறைவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய அகார, உகார, சிகார ஜோதி பிரவாகத்தில் அங், உங், செங் என்னும் மூன்று பீஜாட்சர சக்தியிலிருந்து மூன்று சித்தர்கள் தோன்றினர். இவர்களுக்கு திரியம்பக சித்தர்கள் என்று பெயர். இம்மூவரே பிரம்மனுக்கு ஆதியும் அந்தமுமாக அன்றும் இன்றும் எப்பொழுதுமாக உயிர்களின் படைப்பிற்கு துணை நிற்பவர்கள். 3 கோடி பிரம்ம முத்திரைகளும் நன்கு உணர்ந்து சிருஷ்டி தத்துவத்தில் தலை சிறந்து விளங்கும் இவர்கள் இம்மூன்று கோடி பிரம்ம முத்திரைகளை எளிமைப்படுத்தி இக்கலியுகத்தில் அனைவரும் பயன்படுத்தும் வண்ணம் ஸ்ரீ காயத்ரி மந்திர முத்திரைகளாக வழங்கி உள்ளனர். இத்திரியம்பக சித்தர்கள் தோன்றிய குருமண்டலம்தான் குரு மங்கள கந்தர்வ மண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. இவர்களுடைய மகத்தான பெருமையை இவ்வுலகிற்கு எடுத்து சொன்னவர் மகரிஷி போகர் ஆவர். சென்னை அருகே உள்ள மப்பேடு ஸ்ரீ சிங்கேஸ்வரர் ஆலயத்தில் மூல நட்சத்திர நாளன்று இத்திரியம்பக சித்தர்கள் ஸ்ரீ சிங்கேஸ்வரரை மானிட உருவில் குங்குமம் கொண்டு பூஜித்து 3 கோடி பிரம்ம முத்திரைகளை கொண்டு வழிபட்டு இங்குள்ள அபூர்வமான பலிபீடத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் காட்சி தர இவருடைய மகாசக்தியின் முன்பு தங்களுடைய தவப்பலன்களை இந்த பூலோக மக்களுக்கு நன்மைக்காக வழங்கிவிட்டு செல்கின்றார்கள். எனவே இந்த மப்பேடு சிவாலயத்தில் வெண்பட்டு சாத்தி பலிபீட பூஜை செய்வது மிகவும் விசேஷமாகும். பிருத்து தோஷங்கள், குலதோஷங்கள், வம்ச தோஷங்கள் என பல ஜென்மங்களிலும் தொடர்ந்து வருகின்ற தோஷங்களுக்கு பரிபூர்ண நிவர்த்தி அளிப்பவர்கள் இச்சித்தர்கள்.
இச்சித்தர்களை பக்தர்கள் பங்குனி உத்திரம், சித்திரை உத்திரம், வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், ஆவணி மூலம், புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி துலாவிஷு புண்ணிய லக்னம், கார்த்திகை தீபம், மார்கழி திருவாதிரை, தைப்பூசம், மாசி மகம் போன்ற பல புண்ணியமான நாட்களில் அனைத்து தீர்த்தங்களிலும் நன்கு தரிசிக்கலாம். பொதுவாக சொல்லப்போனால் thiruvanamalai யில் பௌர்ணமி தினத்தன்று 108 முறை பக்தி பூர்வமாக தொடர்ந்து கிரிவலம் செய்து வருபவர்களுக்கு கட்டை விரல் அளவில் உள்ள இத்திரியம்பக சித்தர்களின் தரிசனம் thiruvanamalai பூமியில் நிச்சயம் கிடைக்கும் என்பது உறுதியான உண்மை, நம்பிக்கையும் கூட. இம்முறையில் கிரிவலம் செய்து இச்சித்தர்களை தரிசனம் செய்தோர் இங்கு ஏராளம் ஏராளம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.